கலாச்சார விழுமியங்களோடு இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு ஆள் ஷோர்ட்ஸோடு இருக்கார். சில அதாவது ஒழுக்க விழுமியங்களை இங்கிருந்தே கற்றுக்கொள்ள பழகிக்கொள்ளணும். அடுத்தது வேற்று மதங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் மதத்தோடே ஊறிடும். அதாவது சின்ன ஒரு அவன் திருடனாக இருந்தாலும் அவன் மதசாளர் வந்திருக்கிறார். அவர் உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவி செய்ய தயாரான நிலையில் இருக்கிறார். என்னருமை மாணவ செல்வங்களே, நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள. டியூஷன் கிளாஸ் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கக்கூடாதுன்றதில் நாங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்கிறோம். ஏனென்றால் அது நடக்காலங்களிலே அறநெறியை நடத்துபவர்களாக மாற வேண்டும். அதற்கான வழிவகைகளை இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆசிரியர்கள் மற்றும் தவிசாளர் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வழி நடத்துறதுக்கு முன் வந்திருக்கிறோம். இன்னும் இன்னும் உங்களுக்காக உதவிகள் செய்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். மேலும் உதவி செய்ய நாங்கள் ஆர்வலாக இருக்கிறோம். நீங்கள் இதில்
பிரதேச உறுப்பினர் நாகேந்திரன் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அடுத்ததாக சிறு உரை.
மதிப்புக்குரிய தவிசாளர்கள் அனைவருக்கும் இந்த பன்னிசையகத்திற்கு எங்களுக்கு எல்லா வகையிலையுமே உதவி செய்த எங்களோட தவிசாளர்கள் அகத்தை நேர்மையாக நேர்த்தியாகவும் சரியாகவும் கொண்டு செல். அந்த வகையில் அந்த குளங்கரை விளையாட்டிலே எங்களோட பிள்ளைகள் 3 பேர் வெற்றியிட்டு இருக்கிறாங்க. இறுதி வரைக்கும் அந்த விளையாட்டிலே வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் இப்போ பரிசு பொருள்களும் கொடுப்போம். நாங்கள் எங்களோட பிள்ளைகள் போட்டிகளுக்கு போய் முதலாம் இடம் இரண்டாம் இடங்களை பெற்று வெற்றியீட்டு செய்திருக்கிறார்கள். அதே போல் இனி வருங்காலங்களிலையும் எங்களோட சிறிய மாணவர்கள்.
அதே போன்று அது 50இல் வளையாது என்னும் துணிப்பொருளுக்கு அமைய, அதாவது எங்களால் முடிந்த அளவில் நாங்கள் இந்த சிகண்டி அறக்கட்டளையின் ஊடாக சிகண்டி பன்னி சேவகம் என்னும் பாடசாலையை ஆரம்பித்து கலாச்சாரம், கல்வி, வாழ்வாதாரம் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை நடத்தி கொண்டு வருகிறதுல மிக எங்களுடைய நவராத்திரி விழாவுக்கு அமைய சரஸ்வதி பூசை இங்கே இந்த எங்களோட இந்த இதில் இடம்பெற்றது. இந்த சரஸ்வதி பூசையில் உங்களுக்கு நிறைய கோலம் வரைதல் சம்பந்தமான போட்டிகள் இடம்பெற்றது. அந்த போட்டிகளில் வந்து தெரிவு செய்யப்பட்டவர்களுக்குரிய பரிசுகளை வழங்குறதுக்கு இருக்கிறோம். அதே போல் பரிசில் பொருட்களை வழங்குறதுக்கு இருக்கிறோம். இதே பருவத்திலே நீங்கள் ஒரு சிறந்த இந்த நாட்டினுடைய நாட்பிரஜைகளாக வர வேணுமன்றத்தோட நீங்கள் அந்த நட்பிரஜைகளாக ஆகிறத்தோட உங்களோட சேர்ந்தவர்களையும் இனி அடுத்தடுத்த சந்ததியையும் நீங்கள் வழிப்படுத்தி கொண்டு போகிற ஒரு நல்ல ஒரு பிள்ளைகளாக வர வேணுமன்றதான் எங்களோட இந்த அனைத்து நடவடிக்கைகளுடைய முழுமையான எண்ணம். அன்றைக்கு வரக்குள்ள உடுப்பு எங்களோட கலாச்சாரம் சார்ந்த உடுப்பை போடணும். தலையில் அதாவது நாங்கள் எல்லா பேரும் எங்களோட கையெழுத்தை வந்து தமிழில் வச்சு பழகணும். என்னடா நிறைய பேரை பார்த்தா ஏனைய மதங்களையோ இல்லை இனங்களையோ எடுத்து பார்த்தோம்னா அவங்கள வளர்க்குறதுல மிகவும் அக்கறையாகவும் ஆர்வமுடனும் இருக்கிறாங்க. எங்களில் அப்படி இருந்தாலும் எங்களோட சமயம் வந்து ஒரு கட்டுப்பாட்டுகளை விதிக்காததால் நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தை நோக்கி போகிற விடயங்களில் இருக்கிறோம். அவ்வாறு இல்லாமல் இனம் சார்ந்து மொழி சார்ந்து நாங்கள் அனைவரும் மிகவும் பொறுப்புடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு மிகவும் வேலை பழக்கங்கள் மத்தியில் நாங்கள் நேற்று கீழே வந்து எங்களோட உபதலைவர் பிரேம் அவர்களும் இது செஞ்சுருந்தாங்க. அதே போல் கௌரவ உறுப்பினர் நாகேந்திரன் பவானந்தன் அவர்களும் வழங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட மட்டும் இல்லாமல் உயர்தரம் மற்றும் காபோத சாதாரண தரம் பாதிக்கப்படும் என்ற விடயத்தை தான் முன்வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கற்றலோட அறநெறி என்றதும் மிகவும் இன்றியமையாதது. ஏனென்றால் ஒரு ஒழுக்கமாக எவ்வாறு தான் கல்வியை கற்றாலும் தற்காலத்தில் வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, சமூகத்தை சார்ந்தவர்களாலும் சரி, ஏனைய இரத விடயங்களில் அதாவது போதைப் பொருள் பாவனை, ஏனைய விடயங்கள், அம்மா அப்பா மதிக்காத தன்மைகளில் ஈடுபடுற விடயம் இருக்குது. அந்த வகையில் வந்து எவ்வளவுதான் கல்வியை கற்றாலும் அவர் ஒரு ஒழுக்கமான மாணவனாக இந்த சமூகத்தில் வரணுன்றதுக்காக நாங்கள் இந்த அறநெறி சார்ந்த விடயத்துக்கு கட்டாயம் முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் சபையின் மூலம் எவ்வாறான தீர்மானத்தை நிறைவேற்றிக்கிறோமோ கட்டாயம் அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்ற விடயத்தையும் கூறி எல்லா பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
கௌரவ தவிசாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக
விழுந்து கும்பிடுங்க, விழுந்து கும்பிடுங்கப்பா.
கிறிஸ்திஷ்ணு.
கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க எல்லா பேரும்.
இந்த வகையில் பரிசுகளை வழங்கி வைத்த பிரதேச கலாச்சார தனுஷ்கா. மூன்றாம் இடம் கபிலக்ஷா. கபிலக்ஷா அப்படி ஒரு ஆள் வாங்கி எடுத்து கொடுங்க. ஒரு ஆள் வந்து வாங்க.
கபிலக்ஷா அடுத்த ஒரு ஆள் வாங்குங்க.
அப்படியே
வாங்க.
கபிலக்ஷா அப்படியே ஒரு ஆள் வாங்கி கொடுங்க.
கபிலக்ஷா அடுத்த ஒரு ஆள் வாங்க மணி வாங்கி கொடுங்களா? வாங்களே, அதை பையன் வாங்கி அடிங்க. வாங்கி
அதில் வழங்குவதற்காக எங்களுடைய கௌரவ இரண்டாம் இடம் கீர்த்திகா.
முன்னுக்கு திரும்பிடுங்கம்மா.
ரெண்டாம் இடமா நீங்க?
அடுத்ததாக தரம் போட்டி. முதலாம் இடம் லட்சிகன். முதலாம் இடம் லட்சிகன். இரண்டாம் இடம் தக்ஷிதன்.
ஒரு வேட்டி ஒன்று பரிசு.
தரம் 4 3 டீச்சர் மகனும் சஸ்வின். சஸ்வின் இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் விதுர்சின். விதுர்சி. அடுத்ததாக தரம் இரண்டாம் இடம் 2 பேர் வந்திருக்காங்க. இரண்டாம் இடம் 2 பேர், புவிசிகா, குமருக்ஷா. முத்தியண்ணா கொடுக்குறீங்களா? முத்தியண்ணா. மானா கோவர்ஸ்.
டீச்சர். ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு சொன்னால் எடுத்து காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
முதலாம் இடம் சூனா கம்சிகா. இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் நீனா. வரல.
என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க கொண்டு போய்? அந்த அது
வந்திருந்தா பரிசளிக்கலாம்.
அதில் வெற்றி பெறாக்களை
அங்கேயும் சண்டை.
இங்கே
இந்த புள்ள 3 பிரைஸ் எடுத்திருக்காரு.
மறைக்கப்படுவாங்க. ஃபோட்டோ பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு ஷாப்புக்கு போயிட்டீங்கன்னா மேம்படும்.